வேத புத்தகம் இயேசு Christ வை குறித்து, இந்த சத்தியம் என்கிறவரை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறது? யோவான் 5:39 வாசித்தோம், திரும்பவும் வாசிக்கிறேன். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். வேத வாக்கியங்கள் சொன்னா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதான வேத புத்தகத்திலே காணப்படுகிற அனைத்து வாக்கியங்கள் என்று சொல்லி அர்த்தம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. நீங்கள் எண்ணினா போதாது, வேதத்தை ஆராய்ந்து பார்த்து என்ன சாட்சி கொடுக்கிறது இந்த மெய் தேவனை குறித்து என்று சொல்லி என்றைக்காவது தேடி வாசித்து அது ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து மட்டும்தான் பேசுது அப்படின்னு நீங்க அறிந்து கொண்டீர்களா? நியாயப்பிரமாண புத்தகங்களும் தீர்க்க தரிசன புத்தகங்களும் சங்கீதங்களும் இயேசுவானவரை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா 20, நீங்க வேத புத்தகத்தை பிரிப்பீங்கன்னா ஆகமங்கள்னு பிரிப்பீங்க, தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்னு பிரிப்பீங்க, சங்கீதங்கள் என்று பிரிப்பீங்க. ஆனால் இவைகள் எல்லாம் சேர்ந்துதான் வேத வாக்கியங்கள் இல்லையா? அப்ப லூக்கா 24:44, அவர்களை நோக்கி மோசேயின் நியாய பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்த பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விசேஷங்கள் இவைகளே என்றார். இதை அறிந்த பவுல் தான் கலாத்தியர் 3:24 சொல்றாரு, இந்த நியாய பிரமாணம் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு Christ விடத்துல நம்மை நடத்துகிறது. நியாய பிரமாணத்துல ஒன்றான மெய்தேவனை தேடுவீங்கன்னா அது ஆண்டவராகிய இயேசு Christ வை நோக்கி உங்களை நடத்துகிற உபாத்தியாயாய் இருக்கிறது என்று சொல்லி அவர் பின் நாட்களில் எழுதுகிறார். அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ என்ன சொன்னார்? தீர்க்க தரிசன புஸ்தகங்களினாலும் மோசேயினுடைய நியாய பிரமாணங்களினாலும் அல்லது சங்கீத புத்தகங்களினாலும் அது என்னை குறித்து எழுதியிருக்கிறது, அவைகளெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னேன் அல்லவா என்று சொல்லி அந்த புத்தகங்கள் தன்னை குறித்து சாட்சி கொடுப்பதாக அவர் சொன்னார்.